பிறருடைய மானம் மரியாதையில் நீங்கள் விளையாடுவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்லக்கூடிய அந்த இறுதி ஹஜ்ஜிலே எப்படி பேசினார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மாதம் உங்களுக்கு எப்படி புனிதமானதோ, இந்த ஊர் உங்களுக்கு எப்படி புனிதமானதோ, இந்த நாள் எப்படி உங்களுக்கு புனிதமானதோ, அதுபோல இன்ன திமாஅக்கும் அம்வாலக்கும் ஆராலுக்கும், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய பொருள், ஒரு மூமினுடைய உயிர், ஒரு மூமினுடைய மானம் மரியாதை, இவைகள் எல்லாம் புனிதமாக கருதப்பட வேண்டும். அடுத்தவங்களுடைய விஷயத்துல போற போக்குல எதையாவது குளித்து விட்டு போட்டு போய்விடுவீர்களா? அது எந்த அளவுக்கு இழிவான செயல் தெரியுமா? காபத்துல்லாவை இழிவுபடுத்துவதை போல, மக்கமா நகரை இழிவுபடுத்துவதை போல, துல்ஹஜ்ஜுடைய 10ஆம் நாளை இழிவுபடுத்துவதை போல, அப்படிப்பட்ட ஒரு செயல் அடுத்தவருடைய மான மரியாதையில் விளையாடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே பல்வேறு விஷயங்களை சொன்னாலும் இதை அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக சொன்னார்கள் என்ற செய்திகளை நாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோமே. அப்படியானால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. இன்னைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக யாரையாவது எதை பற்றியாவது அன்றைக்கெல்லாம் பேசிக் கொண்டால் ஒரு நாலு சுவற்றுக்குள் அல்லது திண்ணைகளில் அமர்ந்து நான்கு பேர்களுக்குள் பேசிக்கொண்டு அத்தோடு நான்கு பேர்களுக்குள் முடித்து விடுவோம். இன்றைக்கு நவீன யுகத்தில் இருந்து கொண்டு எப்படியெல்லாம் பேசுகிறோம். யாரை பற்றி பேசுவதாக இருந்தால் நேரடியாக பேசுவதே கிடையாது. உடனே வாட்ஸ்அப், உடனே பேஸ்புக், உடனே ட்விட்டர், இப்படியாக சமூக வலைத்தளங்களின் மூலமாக அது யார் பார்க்கிறார், எவர் பார்க்கிறார், இது யாருக்கு போய் சேர வேண்டும் என்ற கணக்கு எல்லாம் இல்லாமல் உலகத்தில் உள்ளாலே ஒட்டுமொத்த மனிதர்களும் பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மூமினுடைய மான மரியாதையில் விளையாடுகிறோம் என்று சொன்னால் நாம் காபத்துல்லாவை இழிவுபடுத்துவதற்கு சமம், மக்கமா நகரை இழிவுபடுத்துவதற்கு சமம், அதை சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துவதற்கு சமம். இவ்வளவு பெரிய விஷயம் சாதாரணமாக இன்றைக்கு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். நமக்கு பிடிக்காதவர்கள் என்ற ஒரு விஷயம் ஒரே காரணம், அதற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அவருடைய உண்மைத்தன்மைகளை ஒன்றையும் விசாரிக்காமல் பரப்புவது என்கின்ற இந்த கலாச்சாரம் இருக்கிறதே, இது மிகப்பெரிய சீர்கெட்ட கலாச்சாரம். இதிலிருந்து மூமின்கள் தவிர்த்திருக்க வேண்டும்.